இந்த வீடியோ ஸ்பான்சர்ட் பை பைமோட். இது ஒரு இ-காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்.
வலிகள் இல்லாத வாழ்க்கை இல்லை. வலிகள் இல்லாத உயிர் ஜீவன் இல்லை. வலிகள் இல்லாத நீயா நானா இல்லை. இந்த உலகத்துல எல்லாமே வலிகள் தான் இந்த உலகமே தீர்மானம் பண்ணும். அந்த வலியை தாங்கின்னு யார் வாழ்றாங்கோ அவங்களுக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். அந்த மாதிரி சில வலிகள் பார்க்கலாமா? பறவை, பறவையோட பாஸ் ஒரு கதை பார்க்கலாம். முட்டை வச்சோன்னா எல்லா பறவைங்க அது குட்டியை நல்லா பார்க்கணும்னு சொகுசா வளர்க்கும். பறாந்தல் ஒண்டி முட்டை வச்சுட்டு அந்த குட்டி வரும்போது அந்த குட்டி சொகுசா வாழக்கூடாதுன்னு முள் படுக்கை வைக்கும். ஆனால் குட்டியிலேருந்து அது வாழ்க்கை நான் அதை கற்றுக்கணும்னு வைக்கும். ரக்கை வர மட்டும் அது உணவு எடுத்துன்னு வந்து தரும். ரக்கை முளைச்சிட்டோன்னா அது உணவு தரது கூட ஸ்டாப் பண்ணிடும். ஃபுல்லாக ரக்கை வந்தோன்னா அந்த குட்டியை தூக்கின்னு ஃபுல்லு வானம் எவ்வளோ அளவுக்கு ஹைட் போவோ அவ்வளோ ஹைட் போட்டு அந்த குட்டியை விட்டுரும். யார் விடோன்னா ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு சாப்டர் அதுதான் பறாந்தல். நீ பற, உன்னால் பறக்க முடியும்னு விடும். சில பறாந்தல் ஒண்டி தான் பறக்காத கீழே விழுந்துரும். அந்த உள்ற பறவைக்கு ஒரு நாள், 2 நாள், 3 நாள் போயிட்டு அம்மா அப்பா சாயந்தரம் மட்டும் வாங்க. திருப்ப மறாத நாள் வருவாங்க, திருப்ப பறக்க கற்று தருவாங்க. அது பறக்க ஸ்டார்ட் பண்ணும். இவ்வளோ தான் வாழ்க்கை இல்லை, இதுக்கு மேலே தான் வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆகும். அது வேட்டையாடும். 5 கிலோமீட்டருக்குள்ளோ எதுக்கு இது அதை டார்கெட் பண்ணும். அந்த டார்கெட் பண்ணிட்டு அதை வேட்டையாடும், அதை அடியும். பருந்து பறந்தாலும் பருந்து கூட தான் பறக்கும். புறாங்க கூட குருவிங்க கூட எல்லாம் பறக்காது. அது எப்பவுமே பாஸ் மைண்டு தான் இருக்கும். கிங்கு எப்பவுமே கிங் மைண்டு தான் இருக்கும். சாதாரண பறவை மைண்டு இருக்காது. எல்லா பறவையும் மழை வந்தா காத்தாச்சா ஓடி போய் ஒளிஞ்சுக்க தான் பார்க்கும். பறாந்தல் ஒண்டி எதிர்த்து போராட கற்றுக்கும். மேகங்கள்லாம் தாண்டி பறக்கும் போது அங்கே மழை இருக்காது. அது ஒரு வீஜன் டார்கெட் பண்ணுச்சுன்னா அங்கே வந்துட்டு அது யாருன்னு அது ப்ரூவ் பண்ணும். பறாந்தலோட ஆயுசு 70லேருந்து 80. ஆனால் 70லேருந்து 80 மட்டும் வாழமான்னு பார்த்தா அதுலேயே ஒரு தீர்மானம் இருக்கும். 40 வயசு ஆயிட்டோன்னா எல்லாமே ரக்கை, நகங்க, வாய் இது மூணும் வீக் ஆகும். 40 வயசுல அது ஒரு தீர்மானம் பண்ணும், வாழலாமா சாவலாமா. அப்போ டிசைட் பண்ணும், நம்ம ஏன் சாவணும் வாழலான்னு. உச்சி மலையில போயிட்டு ஹைட் எவ்வளோ ஹைட்டுக்குது அந்த மலை மேலே போயிட்டு உக்காரும். உக்காந்து ரெக்கை நகை கிகைலாம் அதுக்கு அதுவே வச்சுக்கும். கடைசியாக வாய் கூட ஒடிக்கும். அப்போ வந்துட்டு அந்த வலி வந்துட்டு ரொம்ப கொடூரமான இருக்கும். அது வாழ்க்கையில் ஏன் பிறந்தோம் அந்த மாதிரி வலி இருக்கும். அப்போ கூட அது சாகணும்னு தீர்மானம் பண்ணாது. திருப்ப நான் வாழுவேன்னு தீர்மானம் பண்ணும். ரொம்ப மாசம் உக்காரும். சாப்பாடு தண்ணி இல்லாத அந்த வலி நோவு எல்லாத்தோட உக்காரும். திருப்ப 2-3 மாதம் விட்டு எல்லாமே புதுசாக மொழி. அப்போது வந்துட்டு இவ்வளோ வருஷம் வாழ்ந்ததோட இதுக்கு மேலே வாழுறது தான்டா ரொம்ப ஸ்ட்ரென்த்துன்னு நினைக்கும். அப்போ எல்லாம் புதுசாக வந்தோம்னா திருப்ப வான உச்சி எவ்வளோ உச்சி முடியும் அவ்வளோ உச்சி மேலே பறக்கும். பறந்துட்டு திருப்ப வரும். அப்போதான் அதுக்கு திருப்ப மறாது ஜென்மம் பொறுக்கிற மாதிரி. 40 வருஷத்துல அது நினச்சிருந்தா எல்லாமே எழுதி செத்துக்கலாம். இருந்தாலும் அது விஷன்னு ஃபோக்கஸ்ஸு மைண்ட் செட்டு, நான் ஏன் சாகணும் திருப்ப வாழணும்னு நினச்சதொட்டு அதுக்கு டபுள் ஐஸ் கிடச்சிச்சு, டபுள் ஸ்ட்ரென்த்து கிடச்சிச்சு. அந்த மாதிரி சில மனுஷங்க இல்லை. நம்மளுக்கும் சோகம் வந்தால் பருந்து கதை பார்க்கலாமா? இந்த கதை பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணு. All the best. Thank you for watching this video. DREAMS BIG.